வணக்கம் தமிழா, உங்களுக்காக ஒரு பாட்டு பாடலான்னு இருக்கேன். மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், தைலாபுரத்து மாம்பழம் நசுங்கி போச்சு, இது நழுவி இது நழுவி சாக்கடையில விழுந்து போச்சு. இன்னைக்கு பாமக பாஜக இந்த கூட்டணி குறித்து தான் பேச போறோம். இதை பேசுறதுக்கு முன்னால இதுக்கு முன்னால நான் விசிகாவை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கும் போது எல்லாம் என்னை வந்து அக்னி குஞ்சு, அந்த குஞ்சு, இந்த குஞ்சுன்னீங்க. நான் எந்த குஞ்சும் இல்லை. அதுக்கப்புறம் இப்ப நான் இந்த வீடியோ பேசும்போது உடனே என்னை வந்து வேற ஜாதி இதை பண்ணி சொ சொல்றது இதெல்லாம் வேணாம். நான் வந்து எந்த சாதிக்கும் அப்பாற்பட்டவன், எல்லா அரசியல்வாதிக்கும் முற்பட்டவன். அதெல்லாம் நான் அரசியல் விமர்சகன், நான் எல்லா அரசியல்வாதியுமே விமர்சனம் பண்ணியிருக்கேன். அதனால இந்த இப்ப இந்த வீடியோல வந்து நான் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியையும் அதை நிறுவிய தலைவர் அவர்களும் இவரை பத்தி தான் பேச போறோம். நான் எந்த சாதியை பத்தியும் இதுல பேசல. அதனால கீழே வந்து யாரும் இவன் சாதியை வச்சு பேசுறான்னு யாரும் புலம்ப தேவையில்ல. கமெண்ட் பண்ணா பண்ணுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணிக்கிறேன். அப்புறம் நம்ம சேனல்ல ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க. ஏன்னு கேட்டா இனிமேல் ரொம்ப அழகழகான வீடியோலாம் வரப்போகுது. எலெக்ஷன் வேற வந்து போயிடுச்சு, அப்படியே நம்ம கையில நிறைய பணங்கள்லாம் வரும், ஓட்டுக்கெல்லாம் காசு வாங்க போறோம். அதனால அப்படியே நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிட்டு பாருங்க. பாமக பா அடு பாமக பாரம் பாமக ம் பாமக அட போங்கயா, நீங்கெல்லாம் உண்மையாலுமே எதுக்காக கட்சி நடத்துறீங்கன்னு தெரியல. ஒரு மணி நேரத்துக்கு முன்னால கேட்டா ஏன் நாங்க வந்து எடப்பாடி கூட என்ன பண்ண போறோம், கூட்டணி வைக்க போறோம்னு சொல்றீங்க. உடனே பார்த்தா காலையில நைட்டு நான் நியூஸ் பார்த்துட்டு போகும்போது எப்படியா இருந்தாலும் இவங்க வந்து அதிமுக கூட வச்சிருவாங்களோன்னு ஒரு நம்பிக்கையில இருந்தேன். ஆனா உடனே பாமக போயிட்டு பாஜக கூட கூட்டணி வச்சது. இதற்கு முன்னாலேயே பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்க சொந்தங்கள் வந்து பயங்கரமா வந்து இதை விமர்சிச்சாங்க. பாஜக கூட போய் கூட்டணி ஏன் வைக்கணும், எதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கேள்விகள்லாம் ஐயா எழுந்துச்சு. இது மட்டும் இல்லாம ஐயாவுக்கும் சின்ன ஐயாவுக்கும் பெரிய ஐயாவுக்குமே பயங்கரமா சண்டை இருந்துச்சு. ஏன்னா இந்த கட்சி கூட தான் கூட்டணி வைக்கணும் சொல்ல சொல்ல பயங்கரமா ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருந்துச்சு. இந்த கட்சி பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு முன்பு ஒன்னே ஒண்ணு பேசியிருக்கேன். அந்த சின்கோண்டு வீடியோவை பார்த்துட்டாங்க, பேசலாம்.
ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பு என்ன?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கும் கீழே ஒன்றும் இல்லை. சைபருக்கும் கீழே ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க் தான் கொடுப்பேன்.
அவ்வளவு மோசமான ஆட்சின்னு சொல்றீங்களா?
ஆமா, அது சந்தேகமே இல்லை. என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க இவங்க? அல்ல, நான் சொல்றது இந்திய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எல்லா மாநிலத்தினுடைய அதிகாரங்களெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கமே இந்திய புகுத்துறது தான், இந்துத்துவ கொள்கை. இதுதான் இந்தியா. ஹிந்து, ஹிந்தி, இந்தியா, இதுதான் அதனுடைய கொள்கை.
இது வேற என்ன சாதி?
பாத்தீங்களா ஐயா என்ன சொல்லியிருக்காரு? ஜீரோக்கு கீழே ஏதாவது நம்பர் இருந்தா கூட அவ்வளவு மார்க் போட முடியாது. அப்புறம் என்ன கூந்தலுக்கு அவரோடு போய் நீங்க கூட்டணி வச்சீங்க? பத்து சீட்டுக்காகவா? இல்ல எதுக்காக கூட்டணி வச்சீங்க ஐயா? உங்களை நாங்க தாழ்ந்து கேட்கிறோம், எதுக்காக நீங்க கூட்டணி வச்சீங்க? அறுபது வருஷமா திராவிட அரசியல் தமிழ்நாட்டுல இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். மாறி மாறி இந்த திராவிட கட்சிகள் இருக்குன்னு தமிழ்நாட்டுல தெரியும். அது கூட கூட்டணி வச்சது நீங்க. உம் அவன் ஒரு ரூபா திருடுறானா அது கூட வச்சு இருந்தது நீங்க. யார் அதிகமா பணம் தராங்களோ அங்க உடனே மாறிக்கிறது. இல்லைன்னா நைட்ல அங்கிருந்து வீடியோ கால் வந்து அதுல பேசிட்டு எந்த கட்சி பிடிக்குதோ அதுல போய் சேர்ந்துறது. ஆக மொத்தம் உங்க நம்பி இருக்கிற உங்கள் சமுதாய மக்களை நீங்க ஏமாற்றி விட்டு பாஜகவோடு நீங்க வந்து கூட்டணி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்க விரும்புகிறேன், நீங்க அத்தனை பேரையும் ஏமாற்றி கொண்டிருக்கீங்க. உங்கள் ஒரு குடும்பம், எப்படி உங்களுடைய ஒரு குடும்பம் நல்லா சொகுசா வாழ்வதற்காக ஒரு சமுதாய இளைஞர்களை, ஒரு சமுதாய மக்களை ஏமாற்றி கொண்டு தன் பிள்ளைக்கு மட்டும் அன்புமணி ராமதாஸ் டாக்டர், ஆனா மற்ற பிள்ளைங்க எல்லாம் ட்ரெயின்ல கல்லடி, அதடி, இதடி, இடஒதுக்கீடுன்ற பேர்ல என்ன பண்ணி கொடுத்தீங்க? அந்த கட்சி எதற்காக உருவாக்கப்பட்டது? பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இருபத்தி ஓரு உயிரை எடுத்துக்கொண்டு, அதிமுக ஆட்சியில் இருபத்தி ஓரு உயிர்களை எடுத்துக்கொண்டு சுற்று கொண்டு விட்டு அதில் வயிறு வளர்த்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதியை பேசி, அம்பேத்கரை பேசி, பெரியாரை பேசி, லெனினை பேசி அப்படி உருவாக்கப்பட்ட இந்த கட்சி இன்று பாஜகவில் போய் இணைந்துருச்சு. உண்மையாவே இணைஞ்சிருக்கு. எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? அந்த அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்களே இந்த கட்சியை பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க. உண்மையிலே அந்த அளவுக்கு கோவம் வருது. ஐயா இப்படி ஒரு முடிவு எடுப்பாரா? இது ஐயா எடுத்த முடிவு இல்லைன்னு தெரியும். ஆஹ் அதுக்கு இது மட்டும் இல்லாம இதுக்கு மேல இன்னொரு விஷயம் சொல்றாங்க. யாரு? நம்ம சின்ன ஐயா இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து மத்திய அமைச்சராக இருக்கும் போது, எதே இந்த சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது அவர் வந்து ஏதோ ரெண்டு காலேஜ் கட்டியிருக்கார் போல, மருத்துவ கல்லூரி. அந்த மருத்துவ கல்லூரி கட்டும் போது ஏதோ அஜால் குஜால் பண்ணி அதுல வந்து சிபிஐ கேஸை போட்டு அதை தூசு தட்டி எடுத்து இப்ப பாஜக வந்து வற்புறுத்தி, எப்படி வற்புறுத்தி கூட்டணி வச்சிருக்குதா சொல்றாங்க. அப்படி வற்புறுத்தி இருந்தாலும் தமிழக மக்கள் உங்களை கைவிட்டிருக்க மாட்டார்கள். எப்படி உங்களை கைவிட்டிருக்க மாட்டார்கள்? தமிழக மக்களை நம்பி நீங்க இருந்திருந்தால் உங்களை கைவிட்டிருக்க மாட்டார்கள். உங்களை உங்கள் இனத்து மக்களை நீங்க சொல்லிட்டு இருக்க உங்கள் இனத்து மக்களை உங்களை பாதுகாத்து கொண்டிருப்பார்கள் ஐயா. நீங்க போயிட்டு பாஜக போய் நாங்க இது பண்ணிட்டீங்க. பாஜக என்பது எந்த கட்சி? அந்த கட்சி எது கூட போதோ அந்த கட்சி அழிஞ்சிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? உதாரணத்துக்கு ஒரு சின்ன ரெண்டு மூணு லைன் மட்டும் சொல்ற பாருங்களேன். பாஜக அதிமுக என்னாச்சு? அதிமுகவை அழிச்சாச்சா? இன்னைக்கு அதிமுக எடப்பாடி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களையும் பிரிச்சு, ஜெயல சசிகலா அம்மையாரையும் பிரிச்சு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்கு? பிரிச்சு அந்த கட்சி அழிச்சு ஏதோ பண்ணிட்டாரா? அப்படி மகாராஷ்டிராவுக்கு போங்க, சிவசேனா கட்சி இருக்கா? அங்க உத்தவ் தாக்கரே, ஏக்நாத் ஷிண்டே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்களா? நடுவுல கோலை விட்டு அப்படியே அந்த கட்சியை பிரிச்சாச்சா? அப்படியே கொஞ்சம் தள்ளி வாங்க, கர்நாடகாவில அங்க ஒன்னா இருந்தவங்களை பிரிச்சுட்டாங்களா? இந்த மாதிரி ஒன்னா இருக்கிறவங்க எல்லாத்தையும் சேர்த்து பிரிச்சு அவங்க யார் கூட கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சியை அழிச்சிட்டு அதை வச்சு முன்னேறி வருது. அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி தமிழ்நாட்டுல, அந்த கட்சி என்னென்ன பண்ணி ஏதேது பண்ணி இன்னைக்கு அந்த கட்சி அழிவு நிலைக்கு வந்ததற்கு காரணமே பாஜகன்னு தெரிஞ்ச உங்களுக்கு அது கூட நம்ம கூட்டணி வைக்க போறோமேன்னு உங்க மனசாட்சி உங்களை குத்தல. உங்களை நம்பி இருந்த உங்கள் இனத்து மக்களை நாம் ஏமாற்ற போகிறோம் என்று உங்க மனசுல உண்மையாலுமே தோன்றல. ம் இந்த அளவுக்கு நடக்க போகுது. நீங்களே அப்படி ஜெயிச்சா கூட சரி சொல்றேன், உங்களுக்கு பத்து சீட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பத்து சீட்டு நீங்க உண்மையாலுமே ஜெயிப்ப நீங்க நினைக்கிறீங்களா? யோசித்து பாருங்க, உங்களால ஜெயிக்க முடியுமா தமிழ்நாட்டுல? ஒருவேளை நான் நேற்று சாயந்தரம் வரைக்கும் என்ன தெரியுமா நினைச்சிருந்தேன், எப்படியாவது தேமுதிக, பாமக, அதிமுக இது மூணு கூட்டணி சேர்ந்து ஒரு நல்ல ஒரு அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா காலையில ஏழு மணிக்கே கையெழுத்து ஒப்பந்தமாகுது. ம் உங்கள் இனத்து மக்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய தீங்கு விளைவிச்சிருக்கீங்க நீங்க யோசித்து பாருங்க. உங்களையே நம்பி இருந்த அந்த வன்னிய சொந்தங்களுக்கு ம் உங்க நீங்க யாரை வளர்த்து எடுக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த மக்களே ம் உங்க இடஒதுக்கீடே ஒழிக்குன்னு நினைக்கிற பாஜக ஓடு போயிட்டு நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்களே ஐயா, இது நியாயமா? உண்மையிலுமே உங்க குடும்பத்துல இருக்கவங்க மட்டும் எல்லாம் டாக்டரு எல்லாம் இன்ஜினியரு அப்படின்னு இருக்கும்போது உங்கள் இனத்து மக்கள் முன்னேறி வராங்களா? யோசித்து பாருங்க. யாருக்காக நீங்க போராடுறீங்களோ அந்த மக்களை முட்டாளா வச்சிருக்கீங்க. சாதி என்ற பெயரை சொல்லி அந்த மக்களை நீ அதுல பிறந்தவன், நீ இதுல பிறந்தவன், நீ மார்பை நமுத்தி சா இது பண்ணணும்னு சொல்லிட்டு பேசுற நீங்கள் அந்த மக்கள் முன்னேறி வருகின்ற நிலைமையில் அந்த மக்களை ஏமாத்தி வயிறு வளர்த்த நீங்கள் அந்த மக்களை இப்பொழுது முட்டாளாக ஆக்கி கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாவே எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாம குரு அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் வன்னியர் அறக்கட்டளையா இருந்த ஒரு முன்னூறு கோடிக்கு மேலாக அந்த சொத்துக்கள் இப்ப எல்லாமே ராமதாஸ் அறக்கட்டளையாக மாறிவிட்டது. இது நான் சொல்லல, குரு அவர்களுடைய குடும்பத்தினர் சொல்றாங்க. குரு அவர்கள் உங்க கூட இருந்து உங்களுக்கு செய்யாத இதுவே இல்லை. ஆனால் இன்னைக்கு அந்த குடும்பம் தெருவில் நிக்குது. அவங்க ஓப்பன் டாக் சொல்றாங்க, சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவும் எங்களுக்கு எதுவுமே செய்யல, உங்களையே நம்பி இருந்த உங்கள் இனத்து மக்களை உங்களால் காப்பாற்ற முடியவில்லை, அத்துணை பேரும் உங்கள் மீது கோபமாக இருக்காங்க. நீங்க பத்து சீட்டு வாங்கிட்டீங்களா? உண்மையாவே சொல்றேன், பத்துல ரெண்டு சீட்டு, எப்படி ரெண்டு சீட்டு நீங்க வாங்கிட்டீங்கன்னா உண்மையுமே சொல்றேன், இந்த சேனல்ல உங்க கா அப்படியே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உண்மையுமே உங்களால முடியாது. ம் எல்லாம் உங்களை நீங்க எவ்வளவு ஒரு கூட்டணி கூட்டணி தர்மம்னு கூட ஒண்ணு இருக்கு. உண்மையுமே அந்த கூட்டணி எல்லாமே இல்ல, உண்மையுமே இந்த கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு மாறுவாங்க, இந்த கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு, இது எல்லாமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், இது எல்லாமே. ஆனால் நீங்க என்னன்னா பேசிருக்கீங்க தெரியுமா? அதிமுகவுடன் திமுகவுடன் நாங்கள் கூட்டணி வைத்தால் தன் தாயுடன் டேஷ் செய்வதற்கு சமம் என்று சொன்ன நீங்க மானங்கட்டு போய் அந்த கட்சியோடு கூட்டணி வச்சீங்களா இல்லையா? அவங்க கூட இருந்தீங்களா இல்லையா? அப்புறம் அதையே விமர்சனம் பண்றது. பாஜக ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டில அது இல்ல, அரசியல் பண்ண தெரியல, நாட்டை வழிநடத்த தெரியல, பொருளாதாரத்துல முன்னேற்றி எடுத்துட்டு போக தெரியல அப்படின்னு சொன்ன ஐயா அன்புமணி அவர்கள் இன்று எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அந்த கட்சியில போய் சேர்ந்து அவங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி பத்து சீட்டு வாங்கினீங்க. சிபிஐ விட்டுருவாங்கன்னு பயமா இருக்கா?
உங்க இனத்து மக்கள் உங்களை காப்பாத்துவாங்க, உங்க இனத்து மக்கள் உங்களை காப்பாத்துவாங்க. அதை விட்டுவிட்டு சர்வ சாதாரணமா போயிட்டு பாஜகவோடு கூட்டணி வச்சுட்டு உங்களால ரெண்டு சீட்டு வாங்க முடிஞ்சா உண்மையிலுமே சொல்றேன், இந்த சேனல் நான் மன்னிப்பு கேட்கிறேன். உண்மையாவே உங்களால முடியாது. ம் திமுகவை வளர்த்து விட்டீங்களே, ம் இது நியாயமா? பாவம் எடப்பாடி அவரை தனியா தவிக்க விட்டுட்டு நீங்க போய் அவர் கூட சேர்ந்துட்டீங்களே, அவர் கூட கூடா நட்பு கேடு எதை விளைவிக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிதான் உங்களை பாஜக உங்களை அழிக்க போகிறது. இப்ப பாஜகவோட வேலை அதிமுகவை அழிச்சிடுச்சு கூட்டணி வச்சு. அடுத்தத டார்கெட்டு நீங்க தான். இப்ப உங்களை அழிச்சிரும். சப்போஸ் நீங்க ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கினா கூட எவன்லாம் ஜெயிக்கிறான் பாத்தீங்களா, அவனை அப்படியே விலை கொடுத்து வாங்கிடும் பாஜக. அவனை விலை கொடுத்து வாங்கி அவங்க வச்சுப்பாங்க. அதனால இல்ல நீங்க எவ்வளவு கஷ்டப்பட போறீங்க, உங்க கட்சியின் அழிவு நிலை ஆரம்பமாக போகிறது. எல்லாத்தையும் நீங்க சொன்னீங்க, கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி எல்லாத்தையுமே நீங்க சொன்னீங்க. யார? அதிமுகவை. டயர் நக்கி டெல்லிக்கு போறாங்க, டயர் நக்கி டெல்லிக்கு போறாங்க, டயர் நக்கின்னு. இப்ப எந்த டயரை நக்கிறதுக்காக நீங்க பாஜக போய் சேர்ந்தீங்க? வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.